வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டுக்கான கோடைக்கால நீச்சல் பயிற்சி வகுப்புகளுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டு தான் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில், யாரெல்லாம் இதில் வந்து கலந்துக்கலாம், எப்படி கலந்துக்கணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீச்சல் அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசியமான ஒன்று, எல்லாருமே இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ வேற நமக்கு வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நம்ம குழந்தைங்க எல்லாத்தையுமே இந்த 2 மாசத்துல ஏதாவது கோர்ஸ் கற்றுக்கிறதுக்கு அனுப்பணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க நிறைய பேரண்ட்ஸ். அவங்க தாராளமாக உங்களோட குழந்தைகளை இந்த பயிற்சி வகுப்புகளுக்கு அனுப்பலாங்க. வாங்க அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனோட தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த பயிற்சி வகுப்புகள் எப்போ எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல்லேருந்து ஜூன் வரைக்கும் இந்த 2 மாதம் நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி எங்கெல்லாம் நடக்க போகுது அப்படின்னா, தூத்துக்குடி மற்றும் அரியலூர் இந்த 2 மாவட்டத்தை தவிர்த்து மற்ற எல்லா மாவட்டத்திலையும் நடக்குதுங்க. அதனால அந்தந்த மாவட்ட மக்கள் வந்து இதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக அவங்க எந்தெந்த ரீஜியன், அதுக்கான பிளேசஸ் என்னென்ன, அமௌண்ட் என்ன, கான்டாக்ட் டீட்டெயில் இப்படின்னு எல்லாமே விளக்கமாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சென்னை ரீஜியன் கொடுத்துருக்காங்க. சென்னையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 இடத்துல வந்து நமக்கு நீச்சல் பயிற்சி வகுப்புகள் நடக்குது. அதுக்கான அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபீஸும் நேராக கொடுத்துருக்காங்க. அதுக்கான கான்டாக்ட் டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்து திருவண்ணாமலை, திருச்சிராப்பள்ளி, மதுரை, கோயம்புத்தூர், திருநெல்வேலின்னு சொல்லி எல்லா மாவட்டத்துக்குமே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. தூத்துக்குடி, அரியலூரில் மட்டும் இல்லைங்க, அங்கே ஏதோ வந்து ரிப்பேர் ஒர்க் போயிட்டுருக்கறனால அங்கே இன்னும் ஸ்டார்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேட்ச் ஷெடியூலும் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1லேருந்து ஏப்ரல் 12 வரைக்கும். அதே மாதிரி செகண்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 14லேருந்து ஏப்ரல் 25 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. தேர்டு பேட்ச் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 27லேருந்து மே 8 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஃபோர்த்து பேட்ச் மே 10லேருந்து மே 21 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்த்து பேட்ச் பார்த்தீங்கன்னா மே 23லேருந்து ஜூன் 3 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இப்படி 5 பிரிவுகளாக பிரித்து நமக்கு பயிற்சி வகுப்புகள் நடைபெற போது. இந்த பயிற்சி வகுப்புகள் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் நடக்கிற நீச்சல் பயிற்சி வகுப்புகளை கலந்துக்கிட்டு தாராளமாக இதை கற்றுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போதாங்க நம்ம சேனலில் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்கோம். நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இனி தொடர்ந்து நம்ம கவர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட்டு, ஸ்காலர்ஷிப்பு இந்த மாதிரி எல்லா வீடியோஸும் போடலான்ட்டு இருக்கோம். கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.